ஆதிகால மனிதன் வந்துக்கிட்டு ஒருத்தனை ஒருத்தனை சார்ந்து இருந்தான். எப்படி உணவு இன்றைக்கும் சார்ந்துதான் இருக்கிறாங்க. ஆனா என்ன இருக்குது அப்படின்னு கேட்டா, அந்த சார்ந்திருத்தல் என்பது வந்து மறைக்கப்பட்டுடுச்சு.
ம், ம். ம்.
புரியுதுங்களா? நம்ம ஒரு சமூகத்தில் கூடி வாழ்றோம். ஒருத்தர் ஒருத்தர் இல்லாம வாங்க முடியாது.
ம்.
நீங்க வந்துட்டு வீடு கட்டுறவன் இருந்ததுன்னா தான் உங்களுக்கு வீடு வரும், நெய்யரன் இருந்ததுன்னா தான் உங்களுக்கு துணி வரும், அவன் வந்து உழவன் வந்து உழைச்சி போட்டா தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கான பொருள் எல்லாம் வரும் அல்லங்களாங்க.
அதைத்தான் சங்க காலத்துல வந்து தொழில் வழியும் நிலவழியும் தொழில் வழியும் மக்கள் வந்து எல்லாம் ஒன்னா தான் இருந்தாங்க.
அதாவது மக்கள் வந்து ஆதி காலத்துல மக்கள் வந்துக்கிட்டு கூட்டமாக சிறு குழுவாக ஒற்றுமையாக தான் இருந்தாங்க. அதாவது வளர்ச்சி என்பது வர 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 என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, செல்வம் வந்து உருவாகுது.
ம்.
இப்ப எல்லாம் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா கயிறு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு சின்ன கறி வந்துச்சுன்னா ஒருத்தனே போகுதுன்னு சொல்றீங்க இல்லைங்களா? இப்போ இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி வருது அப்படிங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி இல்லைங்களா?
ம்.
அப்ப இது வந்தோடனே என்ன பண்றாருன்னு சொன்னா, செல்வமும் அதே செல்வம் தான் உற்பத்தி ஆகுது. ஆனா என்னன்னா, இந்த செல்வத்தை நான் தான் உற்பத்தி செய்தேன், அதனால எனக்கு தான் உடைமையானது.
தன்னலம்.
அந்த உடைமை, அதாவது உடையார், நம்ம பெருவுடையார் அப்படின்னு பார்க்கலங்களா?
ம். ம். ம்.
என்னுடையது. இப்ப நம்ம வந்து ஒரு மொழியில வந்துக்கிட்டு என்னுடையது என்று சொல்றதை தான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் என்பது அகங்காரம். அதான் சொன்னாங்க, நான் என்பது அகங்காரம்.